Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஈஸியாக டேஸ்டியாக ஒரு கப் கோதுமை மாவு வச்சு கோதுமை பிஸ்கட் பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கிறிஸ் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் சீனி எடுத்துக்கோங்க. மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை கோதுமை மாவு ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பவுடர் பண்ணி வச்சோம்ல சீனி, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு கொஞ்சம் கூடுதலாகவே ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பாதாம் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பாதாம் பவுடர் இல்லைன்னா வேர்க்கடலை பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். கூடவே இனிப்பு எடுத்துக்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் நல்லா உருக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வாசமில்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணாதீங்க. எண்ணெய் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. இப்போ இதை சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் வச்சால மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. சப்பாத்திக்கு போடுறதோட கொஞ்சம் கட்டியாக உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கட்டும். இப்போ இதே மாதிரி ஒரு கட்டர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்னும் ஆட்டின் ஷேப்பில் ஒரு கட்டர் எடுத்திருக்கேன். இது இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாதாம்லாம் போட்டிருக்கனால நல்ல டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த திக்னஸில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பிஸ்கட்டை நம்ம ரெடி பண்ணி இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காயுது. இப்போ ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கிறிஸ்மஸ்க்கு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே நம்ம எடுக்கலாம். லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பிஸ்கட். இந்த கோதுமை மாவில் பண்ணுறதுனால நல்லா ஹெல்த்தியும் கூட. இந்த கலரில் நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்து வச்சுருங்க. சைடில் இருந்து ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எண்ணெய் தெரிக்காது. எப்போவுமே நீங்கள் எந்த பலகாரம் செய்யும்போதும் சைடில் இருந்து ஆட் பண்ணுங்கள். எள்ளு போட்டோன்னா நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப எடுத்துக்காட்டும். அதனால் எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பாருங்கள் என்ன மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள் பிஸ்கட். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கோதுமை பிஸ்கட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா MAL 's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.